மேல வீசு. நான் என் தலைவன் தந்த வெடி உண்ட உன் மேல வீசுறேன், என்ன நடக்கும்னு பாரு. ஏன் வச்சிருக்க வீசல?
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஐயா கொடுத்ததை நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டோம், இந்த இங்கே வைக்கிறோம். நீ ஏதோ உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னியே.
கூலினா என்ன அர்த்தம்? இருங்க, கூலினா என்ன? உங்க வீட்டுல வந்து கையெட்டி நிக்கிறானா நானு? கூலி
பேசும் பொழுது ஆவேசமா ஒரு நபர் பேசியிருக்கார். அவரு என்ன பேசியிருக்காருனாக்கா, நீ நீ என்ன என்ன பிச்சை போட்டியா, என்ன கைக்கூலின்னு சொல்ற, கை கைக்கூலின்னு சொல்ற, கூலி என்னன்னு என்ன பிச்சை போட்டியா, உன் வீட்டு வாசல்ல வந்து நான் கையிட்டு பிச்சை கேட்டேன் நானு. நீ பிச்சை கேட்டடா பிச்சைக்கார எச்ச பொறுக்கி நான் ஏன் நீ பிச்சை கேட்ட?
அச்சரா பழைய வெள்ளையத்தேவா ஆரம்பிச்சிட்டாங்களா?
பெரியாருடைய போட்டோ விட்டு ஏதாவது வாங்கினாக்கா அதுல மேல எழுதிருக்கும், ஒரு மூணு வார்த்தை எழுதிருக்கும், மானமும் அறிவும் that's all your honour, that's all. இதுதான் அவனை டிஸ்டர்ப் பண்றது. இந்த வார்த்தை தான் அவனை தூங்க விடுறது இல்ல. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. R S S is equal to N T K அப்படிங்கிறது நான் ஏற்கனவே பல உதாரணங்கள் தந்திருக்கேன்.
தம்பி பெரிய இன்ஜினியர். நீதான் தாய் மாமனா?
சங்கி என்றால் சக தோழர் என்ற ஒரு அர்த்தத்தை கொடுத்தார். இந்த மனித குல எதிரி அண்ணனை பலமுறை சொன்ன சொன்னவர்களை சக தோழர் என்று சொல்கிறார். அது அறிஞர் அந்த மண்ணிலே அவர்தான் கட்சி ராஜா என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு அவர் அடிக்கடி ஐயா குருமூர்த்தி அவர்களையும் தினமலர் கோபால்ஜியையும் சந்தித்து அவர்களுடைய வழிகாட்டின் பேரில் தமிழ் தேசிய அரசியலை வலதுசாரி தன்மை கொண்ட சங் பரிவார அரசியலுக்கு இழுத்து செல்வதாக நான் கவலை அடைந்து அச்சமடைந்த காரணத்தினால் அவருடைய செயல்பாடு தமிழ் காலமாக உறுதி செய்யப்பட்டதால் இந்த கட்சியிலிருந்து நான் விலகிறேன்.
எவன்டா நீ அடிச்சது?
கேக்குறாரு சொல்லாதீங்க.
என்னது சொல்லுங்க, சொல்ல போறீங்களா இல்லையா?
சொல்லுங்க. அண்ணா கை கொடுங்க. எதுக்குடா கை கொடுங்க சொல்றேன்? எதுக்கு? கொடுங்கண்ணே. நீ பெரிய மாவீரனே. அதெல்லாம் கிடையாது. உனக்கு தெரியாது. என்ன தெரியாது? ஒரு மாமிச மலையே செதுக்கிட்டேனே.
வெடிகுண்டு ஏண்டா ஓங்குண்டே வெறுங்குண்டு என்று நான் சொல்லவில்லை.
ஐயோ
வெறும் அட்டை.
அன்னைக்கு அட்டை போச்சு அண்ணனுக்கு.
சக தமிழர் தமிழர்களையே வந்து தீண்டாமை என்ற பேரில் ஒதுக்கி வச்சதா இந்த பிராமணர்கள் மீது காலங்காலமா குற்றச்சாட்டு இருக்கு. அதை வந்து அவங்க ரொம்ப தீவிரமா வந்து கடைபிடிச்சாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு.
எழுதி ஒரு சரி ஒரு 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 புள்ளி விவரம் எடுங்க. அதிகமா ஆதி தமிழர்கள் பிராமண பெண்களை திருமணம் செஞ்சுட்டாங்களா அல்லது மாற்று சமூக இந்த இங்க இருக்க தமிழ் சமூகம்னு சொல்ற பிற அந்த உயர் சாதி சமூகத்து பிள்ளைகளை கட்டிட்டாங்களா? ஒரு புள்ளி விவரத்தை எடுப்போம், பேசுவோம்.
உண்மையிலேயே கலப்பு திருமணங்களை பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் செய்திருக்கிறார்கள். நீங்க எம்ஜிஆர் யாரு? எம்ஜிஆர் நீ அதாவது சிவாஜி ராவ் கெய்க்வாட் அவங்க கல்யாணம் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கங்க. அவங்க கல்யாணம் பண்ணது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலப்பு திருமணம். அப்புறம் நம்ம டிஆர் பாக்யராஜ் இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் யாருனாக்கா இங்க வாய்ப்பு தேடி உணவு இல்லாம காசு இல்லாம தெரு தெருவாக நடந்து வாய்ப்பு தேடி முதல் படம், இரண்டாவது படம், மூன்றாவது படம் நடிச்சிட்டு இருந்திருப்பாங்கல்ல. அப்பெல்லாம் யாரும் இங்க கலப்பு திருமணம் பண்ணல. இந்த சிவாஜி ராவ் கெய்க்வாட் ரஜினிகாந்தாக மாறி ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தாக மாறும் பொழுது அவங்க கலப்பு திருமணத்துக்கு ஒத்துக்கிறாங்க.
சீட்டாடத்துல ஊரை விட்டு ஓடணும். கையா நீட்டடி இந்த வர்றேன்டா. தண்ணிய போட்டு வந்து சாயங்காலம் உன்னை பின்னு பின்னு பின்னல என் பேரை மாத்திக்க.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டை.